இப்போ நம்ம மதிப்பீடுக்கு போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடை இங்கே கொடுத்துருக்கிற விடையில் ஆப்ஷன் நிறையா கொடுத்துருக்காங்க. அதில் சரியான விடை என்னவோ தேர்ந்தெடுத்து எழுதணும். முதல் கேள்வி என்னது? இயற்கையான உணவு பதப்படுத்தி எது? இயற்கையான உணவு பதப்படுத்தி எது? ஆ நீராவி, ஆ சாதாரண உப்பு, ஈ தவிடு, ஈ வெண்ணெய். இயற்கையான உணவு பதப்படுத்தி எது? இதில் இதில் ஆன்சர் என்னது அப்படின்னா சாதாரண உப்பு. இதுதான் வந்து இயற்கையான உணவு பதப்படுத்தி. இரண்டாவது கேள்வி என்னது? பாதுகாப்பான நிலையில் நெடுங்காலமானாலும் கெட்டு போகாத இயற்கை உணவு. ஆ காய்கறிகள், ஆ பழச்சாறு, இ தேன், ஈ வெண்ணெய். அப்போ பாதுகாப்பான நிலையில ரொம்ப காலத்துக்கு கெட்டு போகாது, மருத்துவ குணமுள்ளதும் கூடாது. என்னது? தேன். ஈ தேன் தான் இதுக்குண்டான ஆன்சர். இப்போ மூன்றாவது கேள்வி என்னது? தமிழ்நாட்டில் பாஸ்டியர் நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? அ ஊட்டி, ஆ குன்னூர், இ கோத்தகிரி, ஈ கொடைக்கானல். பாஸ்டியர் நிறுவனம் எங்க இருக்கு? அ குன்னூர். ஆ குன்னூர். இதுதான் இதுக்குண்டான ஆன்சர். இப்போ நான்காவது கேள்வி என்னது? சமையலறையில் வைக்கக்கூடாத பொருள். சமையலறையில் என்னென்ன பொருள் வைக்கக்கூடாது? அ உப்பு, ஆ அரிசி, இ புளி, ஈ மருந்து. சமையலறையில் வைக்கக்கூடாத பொருள் என்னது? ஈ மருந்து. ஐந்தாவது கேள்வி, பால் பதனிடும் முறையை கண்டுபிடித்தவர்? அ பிளமிங், ஆ லூயி பாஸ்டியர், இ எடிசன், இ சர் ஐசாக் நியூட்டன். பதனிடும் முறையை கண்டுபிடித்தவர் யார்? லூயி பாஸ்டியர். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை படிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இயற்கையான உணவு பதப்படுத்தியது சாதாரண உப்பு. பாதுகாப்பான நிலையில் நெடுங்காலமானாலும் கெட்டுப்போகாத இயற்கை உணவு தேன். தமிழ்நாட்டில் பாஸ்டியர் நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? குன்னூர். சமையலறையில் வைக்கக்கூடாத பொருள் மருந்து. பால் பதனிடும் முறையை கண்டுபிடித்தவர் லூயி பாஸ்டியர். இப்போ இதோட சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போறது சரியா தவறா என கூறுக. முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? உணவுப் பொருள்கள் வைத்திருக்கும் பாத்திரங்களை நன்கு மூடி வைக்க வேண்டும். உணவுப் பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரங்களை நன்கு மூடி வைக்க வேண்டும். சரியா தவறா? சரி. அதுக்குண்டான ஆன்சர் என்னது? சரி. சாரி சரி. இப்போ இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கெட்டுப்போன உணவுகளை உண்ணக்கூடாது. கண்டிப்பா நம்ம கெட்டுப்போன உணவை சாப்பிட கூடாது. அப்ப அதுக்குண்டான ஆன்சரும் என்னது? சரி. அப்ப கெட்டுப்போன உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாதுன்றதும் சரிதான். மூன்றாவது கேள்வி என்னது? வளர்ப்பு விலங்குகளை சமையலறைக்குள் அனுமதிக்க வேண்டும். வளர்ப்பு விலங்குகளையோ குழந்தைகளையோ சமையலறைக்கு அனுமதிக்க கூடாது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அனுமதிக்க வேண்டும், அனுமதிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்னது? தவறு. தவறு, தவறு. அடுத்து நான்காவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? உணவை பதப்படுத்துவதால் அது எல்லா காலங்களிலும் கிடைக்கிறது. கண்டிப்பா பதப்படுத்துதலுக்கு அவசியமே என்னது? அது ரொம்ப காலத்துக்கு எல்லா காலங்களையும் உணவுப் பொருளை கிடைக்க செய்யறது தான். அப்ப இதுவும் என்னது? சரி. இப்ப ஐந்தாவது கேள்வி என்னது? பால் பதனிடும் முறை பாஸ்டியர் முறை ஆகும். பால் பதனிடும் முறையை தான் நம்ம என்ன முறைன்னு சொல்றோம்? பாஸ்டியர் முறை. அப்ப இதுவும் சரி. அப்ப இதோட இப்ப சரியா தவறாவும் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்க அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? உணவை பதப்படுத்தும் ஏதேனும் நான்கு முறைகளை குறிப்பிடுக. உணவை பதை பதப்படுத்தும் முறைகள் ஏதாவது நான்கு இப்போ எழுதணும். என்னென்ன? உப்பிடுதல், உலர வைத்தல், ஊறுகாய் போடுதல், குளிரூட்டுதல், உறைய வைத்தல். இந்த முறைகளை தான் இப்போ நம்ம எழுத போகிறோம். முதல் கேள்விக்குண்டான ஆன்சர் என்னென்ன? உப்பிடுதல், உலர வைத்தல், ஊறுகாய் போடுதல், உறைய வைத்தல், குளிரூட்டுதல். இப்போ இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஏதேனும் மூன்று இயற்கை உணவு பதப்படுத்திகளின் பெயர்களை கூறுக. ஏதேனும் மூன்று இயற்கை உணவு பதப்படுத்திகள்னா என்னென்ன? எண்ணெய், சர்க்கரை, உப்பு, தேன். இப்போ இதை தான் நம்ம இரண்டாவது கேள்விக்குண்டான பதிலாக எழுத போகிறோம். என்ன ஆன்சர்? உப்பு, சர்க்கரை, எண்ணெய், தேன். இப்போ மூன்றாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? பாஸ்டியர் முறை என்றால் என்ன? பாஸ்டியர் முறைன்னா என்னது? பால் அறுபத்தி மூணு டிகிரி செல்சியஸில் வந்து வெப்பநிலையில் வந்து காய்ச்சி அதை உடனே குளிர செய்தல் தான் என்ன முறை? பாஸ்டியர் முறை. அதை தான் இப்போ நம்ம மூணாவது கேள்விக்கு உண்டான ஆன்சராக எழுத போகிறோம். கேள்வியோட ஆன்சர் என்னது? பாலை அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அரை மணி நேரம் காய்ச்சி வேகமாக குளிர செய்தல் பாஸ்டியர் முறை எனப்படும். அப்போ பாஸ்டியர் முறைன்னா என்னது? பாலை அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அரை மணி நேரம் காய்ச்சி வேகமாக குளிர செய்தல் பாஸ்டியர் முறை எனப்படும். இப்போ நான்காவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? நான்காவது கேள்வி, உணவு கெட்டு போதலின் அறிகுறிகளை குறிப்பிடுக. உணவு எது கெட்டு போச்சு அப்படின்றாரு அப்படின்றத எந்த அறிகுறி மூலமாக கண்டுபிடிக்கலாம்? ஏற்கனவே பார்த்துருக்கோம். இயல்பு நிலையில் மாற்றம், துர்நாற்றம், பூஞ்சைகள் படர்ந்திருதல். அதுதான் இப்போ இங்கே நாலாவது கேள்விக்கு உண்டான ஆன்சர். அதை இப்போ நம்ம எழுத போகிறோம். இப்போ நான்காவது கேள்விக்கு உண்டான ஆன்சர் என்னது? இயல்பு நிலையில் மாற்றம், துர்நாற்றம், பூஞ்சைகள் படர்ந்திருத்தல். உணவு கெட்டு போதலுக்கு உண்டான அறிகுறிகள் என்னென்ன? இயல்பு நிலையில் மாற்றம், துர்நாற்றம், பூஞ்சைகள் படர்ந்திருத்தல். இப்போ ஐந்தாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஐந்தாவது கேள்வி, உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை குறிப்பிடுக. உணவுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அதை தான் இப்போ நம்ம ஐந்தாவது கேள்விக்கு எழுத போறோம். என்னென்ன இருக்கு? கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புச்சத்து, வைட்டமின்கள், தாது உப்புக்கள். இதை தான் இப்போ நம்ம ஐந்தாவது கேள்விக்கு உண்டான ஆன்சரா எழுத போறோம். ஐந்தாவது கேள்விக்கு உண்டான ஆன்சர் என்னென்ன? கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புச்சத்து, வைட்டமின்கள், தாது உப்புகள். அப்போ உணவுல இருக்கிற சத்துக்கள்லாம் என்னென்ன இருக்கு? கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு சத்து, வைட்டமின்கள், தாது உப்புகள். இப்போ இதோட ஓரிரு வரிகளி வரிகளில் விடையளிக்குண்டான பதில்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம பார்க்க போறது விரிவான விடையளிக்க. உணவுப் பொருள்களை பாதுகாக்க சில வழிமுறைகளை குறிப்பிடுக. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? உணவுப் பொருள்களை பாதுகாக்க சில வழிமுறைகளை குறிப்பிடுக. இப்போ இதுக்குண்டான ஆன்சர் என்னது? உணவு பொருள்களை எப்படி எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம்? இங்க பாருங்க இருக்கு. இப்போ உணவுப் பொருளை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன? உணவுப் பொருள் பாதுகாத்தல். உணவுப் பொருள்கள் தூய்மையானதாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் என்னது? உணவுப் பொருள் வந்து தூய்மையானதாக தான் இருக்கணும். பத்திரப்படுத்தும் ஜாடிகள், கொள்கலன்கள் மிக தூய்மையாக இருத்தல் வேண்டும். உணவுப் பொருள்களை வைக்கிற ஜாடிகளும் தூய்மையா இருக்கணும். உணவுப் பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரங்களை நன்கு மூடி வைக்க வேண்டும். சமைக்கப்படாத உணவு வகைகளும் சமைத்த உணவுகளும் தனித்தனியாக பாதுகாக்க வேண்டும். உணவுப் பொருள்களில் உள்ள உயிர் சத்துக்கள் வீணாகாமல் வேக வைக்க வேண்டும். இப்போ உணவுப் பொருள் பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இதுதான். இப்போ அடுத்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ரெண்டாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? உணவுப் பொருள்கள் பதப்படுத்துவது ஏன்? ஏன் வந்து நம்ம உணவுப் பொருளை பதப்படுத்துறோம்? உணவுப் பொருள்களை ஏன் பதப்படுத்துவதற்குண்டான அவசியம் என்ன? அதுதான் இப்ப ரெண்டாவது கேள்வி. அதை பார்க்கலாமா? உணவை பதப்படுத்துவதற்கான அவசியம். எல்லா பழங்களும் காய்கறிகளும் எல்லா காலங்களிலும் கிடைப்பதில்லை. உணவு கெட்டு போதலை தடுத்தல். பழங்களும் காய்கறிகளும் நீண்ட நாள்களுக்கு இயல்பான நிலையில் இருக்கும். பல்வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் உணவினை கெடாமல் கிடைக்க செய்யலாம். இதுதான் உணவை பதப்படுத்துவதற்குண்டான அவசியம். இப்ப மூன்றாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? மூன்றாவது கேள்வி, உணவுப் பொருள்களை பதப்படுத்தும் ஏதேனும் இரு முறைகளை விவரிக்க. உணவுப் பொருள்களை பதப்படுத்தும் இரண்டு முறைகளை வந்து இப்ப விரிவா சொல்லணும்னு கொடுத்திருக்காங்க. இப்ப பார்க்கலாமா? உணவுப் பொருளை பதப்படுத்தும் முறைகள் இரண்டினை விரிவாக கூறுதல். இப்ப பாருங்க, பால் பதனிடுதல் இது ஒரு முறை. அடுத்த முறை உலர்த்துதல் மற்றும் நீர் அகற்றுதல். பாலை அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அரை மணி நேரம் காய்ச்சி வேகமாக குளிர செய்தல் பாஸ்டியர் முறை எனப்படும். இம்முறைப்படி பால் பதனிடப்பட்டு நெடுநாள்களுக்கு பாதுகாக்கப்படுகிறது. இது ஒரு முறை. அடுத்த முறை உலர்த்துதல் மற்றும் நீர் அகற்றுதல். பச்சை காய்கறிகள், பழங்கள், இறைச்சி, மீன்கள் முதலியவற்றை சூரிய ஒளியில் உலர்த்தி நீரை அகற்றி கெடாது பாதுகாக்க முடியும். உலர்த்துவதற்கு முன் உப்பிடுதல் மிகவும் இன்றியமையாதது. ஏனென்றால் உப்பு நுண்ணுயிரிகளிடமிருந்து உணவுப் பொருள்களை கெடாது பாதுகாக்கிறது. அப்ப இதுதான் மூன்றாவது கேள்விக்குண்டான ஆன்சர். இப்ப நாலாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? நான்காவது கேள்வி, சமையலறை பாதுகாப்பு பற்றி நீவீர் அறிவன யாவை? சமையலறையில வந்து என்னென்ன பாதுகாப்பெல்லாம் பின்பற்றணும்னு உங்களுக்கு தெரியும். அதை தான் இப்ப நாலாவது கேள்விக்குண்டான ஆன்சரா நம்ம இப்ப பார்க்க போறோம்.
சமையலறை பாதுகாப்பு. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருள்களை சமையலறையில் வைக்கக்கூடாது. துணி, காகித பைகள் முதலியவற்றை அடுப்புக்கு அருகில் வைக்கக்கூடாது. ஏதாவது காரணத்திற்காக சமையலறையை விட்டு வெளியே செல்ல வேண்டுமானால் அடுப்பை அணைத்து விட்டு செல்ல வேண்டும். குக்கர் மூடியை திறக்கும் போது நீராவி நம் மீது படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மருந்து மாத்திரைகளை சமையலறையில் வைக்கக்கூடாது. குழந்தைகளையும் வளர்ப்பு விலங்குகளையும் சமையலறைக்குள் அனுமதிக்க கூடாது. சிறுவர்களை சமையலறைக்குள் தனியாக இருக்க விடக்கூடாது. கெட்டுப்போன உணவுப் பொருள்களை சமையலறையில் வைக்கக்கூடாது. சமையலறையில் எரிவாயு பயன்பாட்டில் இல்லாத போது வாயு கலனை மூடி வைக்க வேண்டும். இதுதான் சமையலறை பாதுகாப்பு. இப்ப ஐந்தாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாமா?